சேலத்தில் ஆட்சியர் அலுவலகம் எதிரே உள்ள ரவுண்டானாவில் முட்டையை உடைத்து ஆம்லெட் போட முயன்ற 2 பேரை போலீசார் பிடித்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் குமரேசன் இணைப்பில் இருக்கிறார். குமரேசன், விவரங்கள்.
அதாவது தமிழகத்தை பொறுத்தவரை கடந்த சில நாட்களாகவே அந்த வறண்ட வானிலை மற்றும் மேற்கு திசை காற்று மாறுபாடு ஆகிய காரணங்களால் வெப்ப நிலை என்பது அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. குறிப்பாக 2 முதல் 5 டிகிரி வரை செல்சியஸ் வெப்பத்தின் அளவு அதிகரித்து வருகிறது. இதன் காரணமாகத்தான் கடந்த 3 நாட்களாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் அனல் காற்று வீசுகிறது. குறிப்பாக ஈரோடு, சேலம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இந்த அனல் காற்று என்பது அதிக அளவில் வீசுகிறது. சேலத்தை பொறுத்தவரை நேற்று முன்தினம் 108.2 டிகிரி அளவில் வெப்பம் கொளுத்தியது. அதே போல நேற்று 106 டிகிரி அளவில் வெப்பம் கொளுத்திய நிலையில்தான் இன்றும் வெப்ப காற்று வீசுகிறது. இந்த நிலையில்தான் இந்த வெப்பத்தின் தாக்கம் அதிகமாக இருக்கிறது. எனவே நண்பகல் 12 மணியிலிருந்து பிற்பகல் 3 மணி வரையில் யாரும் அத்தியாவசிய காரணங்கள் இல்லாமல் வெளியே வர வேண்டாம் என்று மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி கடந்த 3 நாட்களாக தொடர்ந்து வேண்டுகோள் விடுத்து வருகிறார். இந்த நிலையில்தான் இன்று வெப்பத்தின் காற்று அதிக அளவில் வீசுவதாலும் வெப்பம் அதிக அளவில் சுட்டெரிப்பதாலும் அதை மக்களிடம் உணர்த்துவதற்காக சமூக ஆர்வலர் பிரபாகரன் என்பவர் சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே உள்ள அந்த நினைவு தூண் ஸ்தூபி முன்பாக அந்த மதில் சுவர் அமைந்துள்ளது. அந்த மதில் சுவரின் மீது அந்த தரையின் மீது முட்டையை உடைத்து ஆபாயில் மற்றும் ஆம்லெட் போட்டு காண்பித்தார். அதாவது அதிக சூடு ஏற்றிய கல்லில் ஆம்லெட் ஆபாயில் எவ்வாறு வேக வைக்கப்படுகிறதோ அந்த அளவில் இந்த அனல் வெப்பத்தின் அளவு அதிகமாக இருக்கக்கூடிய இந்த வெயிலின் காரணமாக அதில் ஆபாயில் மற்றும் ஆம்லெட் எவ்வாறு வேகிறது என்பதை பொதுமக்களிடையே உணர்த்துவதற்காக அவர் இவ்வாறு ஒரு நூதன முறையில் ஆம்லெட் செய்து கொண்டிருந்தார். அப்போது இதனை பார்த்த செய்தியாளர்கள் மற்றும் அங்கு பொதுமக்கள் அதிக அளவில் திரண்டதால் உடனடியாக தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் அவர்களிடம் விசாரணை நடத்தினர். அப்போது உரிய அளவில் அவர்கள் பதில் அளிக்காத காரணத்தினால் சமூக ஆர்வலர் பிரபாகரன் மற்றும் அவருடைய நண்பர் ஆகிய இருவரையும் காவல்துறையினர் அழைத்துச் சென்று தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஒரு நூதன முறையில் வெயிலின் தாக்கம் அதிகம் இருக்கிறது, வெயில் எவ்வாறு சுடுகிறது என்பதை காட்டுவதற்காக ஆபாயில் மற்றும் ஆம்லெட் தரையில் போட்டு காண்பித்த இருவரை, சமூக ஆர்வலர்கள் இருவரை போலீசார் பிடித்துச் சென்று விசாரிக்கக்கூடிய அந்த தருணம் என்பது ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி குமரேசன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.